Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்ஸுங்க தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற வெள்ளை ஷர்ட்டு, அது மட்டும் இல்லைங்க, எந்த துணியாக இருந்தாலும் எந்த மாதிரி கரை அதில் ஆனாலும் நொடியில் நீக்கம் செய்யறதுக்காக வேண்டிட்டு இதுக்கு மேலே சோப்பு, சோப்பு பொடி, அது மாதிரியே வாஷிங் மிஷின், துவைக்கிற கல் எதுவுமே இல்லாமல் நொடியில் நம்ம எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இந்த ஒரு வாஸ்லைன் இருக்கும். இதை யூஸ் பண்ணி தான் நம்மளோடது முதல் டிப்பு நாம பார்க்க போகிறோம். அப்போ வாங்க நம்ம அது எப்படி செய்கிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். இப்போ நம்ம நம்ம கிச்சனில் இருக்கிற கேஸ் ஸ்டோப்பு, அது இனி கிளாஸ் ஸ்டோப்பாக இருந்தாலும் ஸ்டீல் டோப்பாக இருந்தாலும் எவ்வளோ தான் நீங்கள் க்ளீன் பண்ணாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஒரு கேஸ் ஸ்டோப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மங்கலாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல பளிச்சுன்னு நீங்கள் கடையிலேருந்து வாங்கும்போது அந்த ஒரு கேஸ் ஸ்டோப் எப்படி இருந்துச்சோ அது மாதிரியே நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வாஸ்லைன்னு அந்த ஒரு கேஸ் ஸ்டோப்புக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர், அப்படி இல்லைன்னா தின்னான காட்டன் துணி எடுத்து நல்லா ஒன்று தொடச்சி விட்டுட்டிங்கன்னா நல்லா பல பலான்னு இருக்குங்க உங்களோடது கேஸ் ஸ்டோப்பு. மெயினாக நம்ம நிறைய விஷயம் சமைக்கிறதுனாலே நல்லா ஆயில் stain எல்லாம் இருக்கும். அதை நீங்கள் எப்படி வாஷ் பண்ணாலும் அந்த ஒரு கேஸ் ஸ்டோப்பில் இருந்து போகாது. நீங்கள் வேஸ்லைன் வச்சு நல்லா அப்ளை பண்ணி தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக க்ளீன் ஆகி நல்லா பல பலான்னு உங்களோடது கேஸ் ஸ்டோப் இருக்குங்க. பாருங்க, க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்மளோட கேஸ் ஸ்டோப்பு நல்லா பல பலான புத்தம் புதுசாக நான் கடையிலேருந்து வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடு உங்கள் வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. எப்பவுமே நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான் நம்ம கையில் இருக்கிற செல்ஃபோன். அது ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனாலேயே கையில் இருக்கிற அந்த ஒரு அழுக்கெல்லாம் பட்டு நம்மளோட செல்ஃபோனோட ஸ்க்ரீனு பழசாயிரும். எவ்வளோ புத்தம் புதுசாக இருக்கிற ஃபோனாக ஆனாலும் அந்த ஃபோன் பார்க்கும்போது ஸ்க்ரீனில் பழசாக தெரிஞ்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி, அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி வைப் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா, நல்லா தொடச்சி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு லைவாக பார்க்கலாம். நல்லா புத்தம் புதுசாக உங்களோட ஃபோன் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. ரொம்பவே பயனுள்ள ஹெல்த் டிப்பு தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம வீட்டில் எல்லோர் வீட்லையும் இருக்கிற ஒரு விஷயம் தான் இந்த ஒரு கொத்தமல்லி. ஆனால் நிறைய பேருக்கு இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னன்னு தெரியாது. அவங்களுக்காக வேண்டி மட்டும்தான் நான் இது சொல்கிறேன். கொத்தமல்லி இலைகளில் வைட்டமின்கள், ஏசிஇ, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பிற சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை இரத்த சர்க்கரையை அளவுபடுத்தி கட்டுப்படுத்தவும் செய்கிறது. நம்மளோடது கண் பார்வை அதிகரிக்கவும் சிறுநீரக தொற்றுக்களை இல்லாம பண்றதுக்கும் உதவுகிறது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதுங்க.
மெயினாக இந்த ஒரு கொத்தமல்லி நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை இல்லாமல் பண்ணி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கவும் உதவுகிறது. அது மட்டும் இல்லைங்க, மெயினாக உடல் எடை குறைக்கிறதுக்கும் இது ரொம்பவே உதவுகிறது. ஜஸ்ட் நீங்க கூகுளில் ஒன்று சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு இது புரிய வரும். அப்போ நீ நமக்கு அருமையான டேஸ்டியான ஒரு dinner ரெசிபி பார்த்துடலாம். சப்பாத்தி எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சவங்களா நீங்க? அப்போ உங்களுக்காக தாங்க இந்த ஒரு ரெசிபி. அப்போ அதுக்காக வேண்டிட்டு மிக்சி ஜாரில் நான் ரெண்டு பவுல் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேங்க. ஆட்டப்பொடி தான் எடுத்திருக்கேன். அதில் நான் ஒரு நாலஞ்சு பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்திருக்கேன். கொஞ்சம் ஜாஸ்தி பூண்டு சேர்த்தாலும் நல்லது தான். தேவையான அளவுக்கு சால்ட்டு, அது மாதிரி ரெண்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இதை அரைச்சி ஒரு பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு மாற்றணும். நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கம்மியாக கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக நம்ம இது அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்ல ஃபைன் பேட்டரை நாம் இங்கே அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நாம் இதில் கொஞ்சம் கசூரி மேத்தி, அது மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்து கொடுத்துடலாம். கொத்தமல்லி இலை நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து கொடுக்குறேன். அது மாதிரி கசூரி மேத்தி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கும் சேர்த்து கொடுத்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு அப்படியே ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எடுத்து ஊற்றிட்டீங்கன்னா நல்ல டேஸ்டியான கிறிஸ்பியான சில்லி கார்லிக் கோதுமை தோசை ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். அப்போ அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு நம்ம ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்க. நான் இங்கே பேன் நல்லா சூடான உடனே நம்மளோட பேட்டரை ஊற்றிட்டு இருக்கேன். நான் இங்கே நான் எடுத்த கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு தான் பேட்டர் ஊற்றிட்டு இருக்கிறேன். நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா பட்டர் இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பட்டர் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நல்ல டேஸ்டியான முருகலான சில்லி கார்லிக் கோதுமை தோசை தாங்க நாம் இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு இதே தான் நீங்கள் செய்வீங்க. நல்லா ஒன்று திருப்பி போட்டதுக்கு அப்புறமேட்டு நான் இங்கே மெல்ட் பண்ண பட்டர் தாங்க ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கிறேன். நல்ல டேஸ்டியான தோசை இங்கே ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி பர்னர் ஸ்டாண்ட் எல்லாம் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த ஒரு கேஸ் பற்ற வச்சுட்டே இருக்கிறதுனாலே இந்த பர்னர் ஸ்டாண்டு சீக்கிரமாக துரும்பு எடுத்து அது உடைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நம்மளோட பர்னர் ஸ்டாண்டு உடையாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி கொஞ்சம் வேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு உங்களோடது பர்னர் ஸ்டாண்டு உங்களுக்கு யூஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி தான் செஞ்சுட்டு வரேன். ரொம்ப காலத்துக்கு என்னோட பர்னர் ஸ்டாண்டு நான் யூஸ் பண்ணிட்டு வரேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பயனுள்ளதாகவே இருக்கும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் நம்ம இந்த மாதிரி நிறைய பேர் கண்ணாடி யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அந்த கண்ணாடி நம்ம நல்லா க்ளீனாக எப்பவுமே நல்லா கிளியராக பார்க்கணுன்னா, கண்ணாடி வழி பார்க்கணுன்னா இந்த ஒரு வேஸில் நீங்கள் கொஞ்சம் அந்த கண்ணாடியில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லபடியாக ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா தின்னான காட்டன் துணி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வைப் பண்ணி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ளீனாக கிளியராக இருக்கும் உங்களோடது கண்ணாடி. கண்டிப்பாக கண்ணாடி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பாகவே இருக்கும். நான் இந்த மாதிரி தான் என்னோட கண்ணாடி க்ளீன் பண்ணிட்டு வரேங்க. இப்போ நிறைய சொல்யூஷன் எல்லாம் கண்ணாடி க்ளீன் பண்ணுறதுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஒரு வேஸில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு எந்த சொல்யூஷனும் நீங்கள் ட்ரை பண்ண மாட்டீங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட கொஞ்சம் எனேபிள் ஆகும். அதுவும் கூட நீங்கள் கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இது ரீச் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது லாஸ்ட் டிப்பு பார்த்துடலாங்க. நான் என்னோடது குழந்தையோட ஷர்ட்டு தாங்க எடுத்திருக்கேன், ஒயிட் கலர் ஷர்ட்டு. அதில் நல்லா இங்கு கரை ஆயிருச்சு. இங்கு கரை ஆயிட்டு ரொம்ப நேரம் ஆயிருச்சுங்க. அந்த இங்கு கரை மேலே நான் இப்போ ஒரு ஸ்ப்ரே தான் அப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன். எந்த ஸ்ப்ரே வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்ப்ரே நான் நல்லா இந்த மாதிரி ஒன்று ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு அப்படியே ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒன்று அந்த ஒரு இங்கு லைட்டன் ஆகிறதுக்காக வேண்டிட்டு ஜஸ்ட் ஒன்று ப்ரஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி கையால் நல்லா ஒன்று தேய்ச்சி விடுறேங்க. அது தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு அப்படியே ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, அந்த ஒரு இங்கு கரை நல்லா லைட் ஆயிருச்சு. இங்கு கரை மட்டும் இல்லைங்க, குழம்பு கரை, மஞ்சள் கரை, என்ன கரையாக இருந்தாலும் இந்த ஒரு மெத்தடு ட்ரை பண்ணி பாருங்க, குயிக்காக உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். இப்போ நம்ம போட்டிருக்கிறது பாராசிட்டமால் டேப்லெட் தாங்க. பாராசிட்டமால் டேப்லெட்டை ஒன்று நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். அது நல்லா உடச்சி பவுடர் பண்ணி அந்த கரை இருக்கிற இங்கு கரை இருக்கிறதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா ஒன்று ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக உங்களோட கரையெல்லாம் க்ளீன் ஆயிரும். நீங்கள் லைவாக பார்க்கலாம், உங்களுக்கு அந்த இங்கு கரையெல்லாம் லைட்டன் ஆகிறது உங்களுக்கு லைவாகவே பார்க்கலாம். ரொம்ப விடாப்பிடியான மஞ்சள் கரை அந்த மாதிரி கரையெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த டேப்லெட் நீங்கள் பொடிச்சிட்டு அதுக்கு மேலே போட்டுட்டு நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் டைமுக்கு அப்படியே ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஜஸ்ட் ஒன்று வாஷ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு போயிடும். இப்போ எனக்கு லைட்டான இங்கு கரையாக இருக்கிறதுனால நான் ஜஸ்ட் ஒன்று அந்த ஒரு டேப்லெட் பவுடர் போட்டுட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு உங்கள் முன்னாடியே நான் ஸ்கிப் பண்ணாமல் அந்த ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு கையால் இந்த மாதிரி ஒன்று தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த இங்கு கரை ஈஸியாக இருக்கிற இடம் தெரியாமல் போயிருதுங்க. இப்போ பாருங்கள், லைட்டன் ஆயிருச்சு. ஒரு டைம் கூட நான் அந்த தண்ணியில் போட்டு உங்களுக்கு நல்லா வாஷ் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ க்ளீனாக அந்த மாதிரி ஒரு இங்கு கரை ஆன மாதிரியே இல்லாத அளவுக்கு என்னோட ஷர்ட்டு க்ளீன் ஆயிருச்சுங்க. சோப்பு, சோப்பு பொடி, அது மாதிரி வாஷிங் மிஷின், துவைக்கிற கல் எதுவுமே பயன்படுத்தாமல் நொடியில் நம்மளோடது இந்த மாதிரி ஷர்ட்டில் இருக்கிற இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற துணியில் இருக்கிற இங்கு கரை என்ன கரையாக இருந்தாலும் க்ளீன் பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இன்றைக்கி நான் என் வீடியோவில் ஆட் பண்ண எல்லா டிப்ஸும் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.